தமிழ்நாட்டில் நடைபெறுகிற ஆட்சி எல்லாரையும் அச்சுறுத்துகிற ஒரு ஆட்சி, யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. உதாரணமாக நமக்கு ஒரு பிரச்சனைனா நீதிமன்றத்துக்கு போவோம். இப்போ நீதிபதிக்கே பிரச்சனை, நீதிபதியை அச்சுறுத்துறாங்க, வேலையை விட்டு எடுத்துருவாங்கிறாங்க. தனக்கு ஒரு நல்ல தீர்ப்பு, ஒரு தீர்ப்பு அவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்தால் உடனே நீதி வென்றது. உங்களுக்கு எதிரான தீர்ப்பு, உங்களுக்கு பாதிப்பான தீர்ப்பு கொடுத்தா உடனே உச்சி குடுமி மண்டம் ஜாதியெல்லாம் சொல்வீங்களா, ஆகாயத்திலேருந்து குதித்தவர்னு சொல்வீங்களா, நாங்கள் போட்ட பிச்சையில் வந்தவன்னு சொல்வீங்களா? இது என்னங்க நியாயம்? அதனால் நீதிபதிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துகிற அரசு வழக்கறிஞர் படுகொலை ஆயிடுறாரு, நீதிமன்ற வாசல்லே கொலை நடக்குது. இன்ஸ்பெக்டர், இந்த ஆட்சியோட துவக்கமே ஒரு இன்ஸ்பெக்டரை ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கொன்னுட்டாங்கன்னு இந்த பிள்ளையார் சொல்லி போட்டு துவங்குற மாதிரி இப்படி தான் இந்த ஆட்சி துவங்குச்சு. ஆக யாருக்கும் பாதுகாப்பு இல்லாதது. அப்போ பாதுகாப்பு இல்லாத ஆட்சியை அகற்றணும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அப்போ அதை செஞ்சு முடிக்கிறது யாருடைய கடமைன்னா எதிர்கட்சியோட கடமை. எடப்பாடியாருடைய அந்த கடமை நம்ம மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் உணர்ந்து நீங்கள் எல்லாம் செயல்படுங்க. ஏன்னா இந்த ஆட்சியை அகற்ற வேண்டியது ஒவ்வொரு அதிமுக தொண்டனுடைய ஆத்ம கடமைன்னு அவர் வலியுறுத்தி சொல்லியிருக்கார். அதன் மூலம் அதிமுக ஆட்சி அமையும், அதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஆட்சியை நம்ம வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கடந்த முறை அவர் செய்து காட்டியிருக்கிறார்.